இன்று என்ன விசேஷ நாள் தெரியுமா?
Do you know what special day is today?
வெள்ளிக்கிழமையா? அல்லது உனக்கு பிடித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நாளா?
Friday? Or maybe your favorite TV show day?
உண்மையாவா? நீ மறுபடியும் நம்ம கல்யாண நாள மறந்துட்டியா?
Seriously? You forgot our wedding anniversary again.
இல்லை, நான் உன் நினைவாற்றலை சோதிக்கத்தான் பார்த்தேன்.
No, I was just testing your memory.
நல்ல முயற்சி. ஆனா இன்னைக்கு பூ கூட வாங்கல.
Nice try. You didn't even buy flowers today.
பூக்கள் சீக்கிரமே வாடிவிடும், ஆனால் என் காதல் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
Flowers die fast, but my love stays forever.
உண்மையாவா? அப்படி என்றா நீங்க எவ்வளவு நாள் வாழ்றேன்னு பார்ப்போம்.
Oh, really? Then let's see how long you live.
நீ சீக்கிரம் மன்னிச்சா நான் இன்னும் நீண்ட நாள் வாழ்வேன்.
I'll live longer if you forgive me fast.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இன்னும் நான் உன்னை அன்பு செய்றேன்.
You're lucky I still love you.
நான் இரட்டை அதிர்ஷ்டசாலி. நீ ஒவ்வொரு ஆண்டும் நினைவூட்டுறே.
I'm double lucky. You remind me every year.
நண்பர்களே, இந்த உரையாடலில் இருந்து புதிய ஆங்கில வார்த்தை ஏதேனும் கற்றுக்கொண்டீர்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Super Thanks button use பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் தினசரி English கத்துக்க நம்ம சேனல்ல ஜாயின் பண்ண மறக்காதீங்க.